கேப்டன் Vijayakanth அவர்களுக்கு நடிகர் சங்க நினைவேந்தல் நடைபெற்றது. இயக்குனருமாகிய பேரரசு அவர்கள் அங்கு அழுத்தமாக ஒரு விஷயத்தை பதிவிட்டார். ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிறீங்க, இப்போ அரசியல் இருந்த தலைவர்களும் சரி, பெரிய பெரிய தலைவர்கள் இறந்த போது கூட இவ்வளோ கூட்டங்கள் வந்தது கிடையாது. கேப்டன் Vijayakanth அவர்கள், என் அண்ணன் Vijayakanth இறந்தபோது இவ்வளோ கூட்டங்கள், அந்த பார்க்கு அதெல்லாம் பாருங்கள், லட்சக்கணக்கான பேர், இருபது லட்சம்னு சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சு முப்பதை தாண்டி தான் இருக்கும். கடலலையாக ஒரு கூட்டங்கள், எவ்வளோ ஒரு சொத்தை சம்பாதிச்சு வச்சுருக்காரு பாருங்கள். ஒரு அன்பு இப்போ இருக்கிறாங்க. அவங்க கேப்டன் Vijayakanth அவர் கல்யாண மண்டபத்தெல்லாம் இடித்தாங்க. அவர் மண்டபத்தையே இடித்தாலும் இன்றைக்கி பாருங்கள், அவரோட சொந்த இடத்துல அவரை சமாதி வச்சுருந்தாலும் அங்கே டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலுக்கு வரும் தீர்க்கதரிசி மாதிரி, கடவுளை வழிபடுற மாதிரி மக்கள் கூட்டம் டெய்லி வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் இப்போ பாருங்கள், இறந்து மூணு வாரம் ஆயிடுச்சு, இப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஒரு மக்கள் கூட்டங்கள். அவர் ஒரு அசைக்க முடியாத ஒரு சக்தி, அப்படிப்பட்டவர் தான் நான் Vijayakanth என்று இயக்குனர் பேரரசு சொல்லியார். ஆரம்ப காலகட்டத்தில் வல்லரசு படத்தில் நான் அவர் கூட உதவி இயக்குனராக பணியாற்றியிருக்கேன். அதற்கு பிறகு அவரை வச்சு இயக்கும் போது தருமபுரி படம், இந்த படமெல்லாம் இயக்கும் போது பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட சார் சார்னு கூப்பிட்டேன். ஒரு ரெண்டு நாள் கழிச்சு என்னென்னு எனக்கே தெரியல, அண்ணன்னு கூப்பிட்டேன். அந்த அண்ணன் கூப்பிட்ட ஒரு பண்பாடு, ஒரு குணம், அது அவரை மட்டும்தான் எனக்கு கூப்பிடன்னு சொல்லிச்சு. மற்ற எல்லாரையும் கூட சார் சார்னு தான் கூப்பிடுவேன், Vijayakanth சார் சார்னு. ஆனால் அவரை மட்டும் அண்ணன், எங்கள் அண்ணன் சொன்னோடனே அந்த அன்பு, பேரரசு பேரரசு அப்படிம்பார். ஒரு விஷயத்தை சொல்லிட்டாருன்னா அந்த விஷயத்தை அப்படியே சொல்லி கொடுப்பார். இன்னொரு விஷயம், நம்ம சின்ன இயக்குனர் பெரிய இயக்குனர்லாம் பார்க்க மாட்டார். அப்படியே நம்ம என்ன சொல்கிறோமோ அதை செய்யக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அவர் இருந்த காலகட்டத்துக்கு அவர் அரசியலில் இருந்து இருக்கும்போது ஓட்டு போட்டு நல்லா செவிக்க வச்சுருந்தா இப்போ நாட்டு மக்கள் எவ்வளோ நல்லா இருந்திருப்பாங்க. ஒரு பெரிய தலைவரை நாம் இழந்துட்டோம். அவரை மாதிரி ஒரு நல்ல மனிதர் கிடைப்பது கடினம். அவர் இறந்துட்டாருன்னு நினைக்கிறத விட இனி இருக்கும்போது அவங்க பசங்க எல்லாருக்குமே நம்ம ஒரு சப்போர்ட்டாக இருப்போம் அப்படின்னு சொல்லி இயக்குனர் பேரரசு அவர்கள் கேப்டன் நினைவேந்தல் நடிகர் சங்க விழாவில் கூறியுள்ளார்கள். தைரியமாக சொல்லிட்டார். மண்டபத்தை இடித்தாலும் தைரியமாக மண்டபத்தை இடித்தாலும் அவரை மனசு மக்கள் விட மாட்டாங்க. அதான் கோயம்பேடுக்கு இவ்வளோ கூட்டங்கள் கடல் அலையாக இன்னும் வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி.